ஓரிக்கை மணிமண்டபத்திற்கு கைங்கரியம் செய்ய ஸ்ரீ மகாபெரியவர்கள் அனுக்கிரகம் செய்த விதம். சுமார் எனது 10 வயதில் என் பெற்றோர்களுடன் ஸ்ரீ மகாபெரியவர்களை முதன் முதல் ஓரிக்கை கிராமத்தில் தரிசனம் செய்ய பாக்கியம் கிடைத்தது. ஸ்ரீ மகாபெரியவர்கள் என்னை தனியாக அழைத்து, உன் தகப்பனார் எனக்கு என்ன கொண்டு வந்து இருக்கிறார் என்று கேட்டார். அன்று முதல் ஞானிகளையோ மகான்களையோ பெரியவர்களையோ சந்திக்கச் சென்றால் பழங்களோ பூக்களோ அல்லது தேங்காய் கற்கண்டு ஆகியவற்றை வைத்து வந்தனம் செய்ய கற்றுக்கொண்டேன். ஸ்ரீபிரதோஷ மாமா அவர்களால் ஸ்ரீ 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 பெரியவருக்கு ஓரிக்கையில் ஒரு மணிமண்டபம் நிர்மாணம் செய்ய முயற்சி செய்யப்படுகிறது என்ற விஷயம் தெரியுமே தவிர அவரை சந்தித்து பேசியதில்லை. எப்பொழுதும் ஸ்ரீமடத்தில் தரிசனமான பிறகு மின்னல் போல் திரும்பி விடுவோம். 1996ஆம் ஆண்டு ஒரு நாள் போன் மணி அடித்தது. போனில் ஸ்ரீ பிரதோஷ மாமா அவர்கள் பேசினார். ஓரிக்கையில் ஒரு மணிமண்டபம் ஸ்ரீ மகாபெரியவர்களுக்காக கட்ட பூமி பூஜை போட தகுந்த நாள் பார்க்க வேண்டும் என்றார். அவசியம் எனக்கு தெரிந்ததை பார்த்து கூறுகிறேன் என்று மரியாதை பூர்வமாக தெரிவித்தேன். சுமார் 2 மணி நேரத்திற்குள் ஸ்ரீராமரத்தினம் என்பவர் நேரில் வந்து சந்தித்தார். அவரிடம் வேலை ஆரம்பிக்க சர மூவபிள் லக்னம் இருக்க வேண்டும் என்றும் கிரகப்பிரவேசத்திற்கு ஸ்திரலக்னமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தேன். ஜூன் 9, 1997ஆம் ஆண்டு கடக லக்னத்தில் காலை 9:15க்கு மேல் 10:15க்குள் நாள் வைக்கப்பட்டது. ஸ்ரீ சதாசிவம், திருமதி பாரதரத்னா, MS Subbulakshmi அம்மாள், ஸ்ரீ பிரதோஷ மாமா, ஸ்ரீ ஆத்மநாதன் மற்றும் பத்மஸ்ரீ கணபதி ஸ்தபதி அவர்கள் முன்னிலையில் பூமி பூஜை வெகு விமரிசையாக நடந்தது. சென்னையிலிருந்து பூமி பூஜைக்கு ஓரிக்கை வரும் சமயம் வேஷ்டி எதிலோ சிக்கி பெரிதாக கிழிந்து விட்டது. மேல் வஸ்திரத்தை வேஷ்டி மேல் சுற்றி கொண்டு பூஜையில் கலந்து கொண்டேன். சாதாரணமாக பூமி பூஜையில் பிரசாதமாக பழங்கள் அல்லது புஷ்பங்கள் கொடுப்பார்கள். ஆனால் அன்று ஸ்ரீ ஸ்தபதி அவர்களுக்கும் எனக்கும் புது வேஷ்டி கொடுத்து ஸ்ரீ ஆத்மநாதன் அவர்கள் கௌரவப்படுத்தினார். ஸ்ரீ ஆத்மநாதன் அவர்கள் ஸ்ரீ ஸ்தபதி அவர்களுக்கு புது வேஷ்டி கொடுத்தது முறையானது. ஆனால் எனக்கு எதற்காக புது வேஷ்டி கொடுத்தார்கள்? எல்லாம் ஸ்ரீ மகா பெரியவர்கள் அனுக்கிரகம், கருணை லீலை. ஸ்ரீ ஆத்மநாதன் அவர்கள் இந்த மணிமண்டப நிர்மாண விஷயத்தில் இன்ஜினியராக என்னை ட்ரஸ்டி மீட்டிங்கிற்கு பங்கேற்க அழைப்பார்கள். ஒவ்வொரு ட்ரஸ்டி மீட்டிங்கிலும் பங்கேற்று வந்தேன். பூமி பூஜைக்கு பின் கருங்கல் வாங்க வேண்டும். அடுத்தது செதுக்கி தயார் செய்த பின் பாண்டேஷன் போட வேண்டும். கருங்கல் வாங்க முதலில் மிகவும் சிரமமாக இருந்தது. 2 லாரிகள் வாங்கவே பல மாதங்கள் ஓடின. அதே சமயம் சென்னையில் மயிலாப்பூரில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தில் கருங்கல்லால் ஒரு பெரிய தியானம் மண்டபம் கட்ட முயற்சி எடுக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான லாரி கருங்கல் வாங்கி வேலை செய்ய ஏற்பாடு ஆகியிருந்தது. சுமார் 4 முதல் 6 வருடங்கள் கருங்கல் வாங்கவே சரியாக இருந்தது.
இதனால் ஸ்ரீ ராமகிருஷ்ண மட தலைமை பீடம் தியான மண்டபத்தை கான்கிரீடில் கட்ட முடிவு செய்தார்கள். அந்த வேலையை நமது பத்மஸ்ரீ கணபதி ஸ்தபதியிடம் ஒப்படைத்திருந்தனர். அச்சமயம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தில் அவர்களின் முந்தைய ஏற்பாட்டில் நூற்றுக்கணக்கான லாரிகள் மூலம் வாங்கப்பட்ட கருங்கல் இருந்ததை ஸ்ரீஸ்தபதிக்கு தெரிய வந்து நமது அறக்கட்டளைக்கு தெரியப்படுத்தினார். நமது அறக்கட்டளை காவலர்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்துடன் பேசி அந்த கற்களை ஸ்ரீ மகாபெரியவாள் ஓரிக்கை மணிமண்டபத்திற்கு வாங்க பரஸ்பரம் ஒப்புதல் அளித்து ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் ஒப்புதலையும் பெற்றார்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மட நிர்வாகிகள் லாபமே இல்லாமல் அடக்க விலைக்கே கொடுத்தார்கள். நமக்கு தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவ்வப்போது கொடுத்தார்கள். மேலும் அவர்களே லாரிக்கும் கிரேனுக்கும் ஏற்பாடு செய்து கற்களை ஓரிக்கைக்கு அனுப்பி வைத்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் செய்த உதவிக்கு ஈடு இணை கிடையாது. இது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகளுக்கும் உள்ள தொடர்பாகும் என்பதில் ஐயமில்லை.